حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه، شوق تبعت هداه.
அந்த அளவுக்கு ரமலானுடைய ஒரு நாளுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது. மனிதனுடைய எல்லா பாவத்தையும் போக்கிவிடும். அந்த ரமலான் சொன்னாலே என்னங்க, கரிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அது என்னங்க ரமலான்? பொசுக்கக்கூடியது, மனிதர்களுடைய செய்த பாவங்களை குற்றங்களை பொசுக்கக்கூடியது. அதனால ரொம்ப பேர் கேட்கிறாங்க, ரமலான்ல என்ன அமல் செய்யணும்? நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், ரமலானில் என்ன அமல் செய்ய வேண்டும் என்று கேட்பவர்களே, ரமலானில் பாவத்தை விட்டு விடுங்கள். மற்ற மாதத்தை போல எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க ரமலான்ல இவ்வளவு சிறப்பு இருக்கிறது, ஒரு ஆயத்தை ஓதுனால் இவ்வளவு சிறப்பு, ஒரு ரக்கா தொழுதால் இவ்வளவு சிறப்பு. உண்மைதான். ஆனால் ஒரு பாவம் செய்து விட்டால் மற்ற மாதங்களில் செய்யப்படுகின்ற பாவம் ஒரு பக்கம், ரமலானில் செய்யப்படுகின்ற ஒரு பாவம் ஒரு பக்கம். அதனால ரமலான் வந்த பிறகு ஒரு அடியான் பாவம் செய்கிறானா, ஷைத்தானுக்கே விலங்கு போடப்பட்டுருச்சுங்க, ஷைத்தானுக்கே வேலை இல்லாம அடிச்சுங்க, நரகத்தின் வாசல்கள் மூடப்பட்டு விட்டதே, மலக்குமார்கள் சொர்க்கத்தை அலங்கரிக்கின்றார்களே, அப்படிப்பட்ட மாதத்தில் போய் நாம் போய் பாவம் செய்வதா? அதனால் பாவத்தை விட்டு விடுங்க. அதனால ரமலான் என்னங்க செய்யணும்? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி நிர்ணயித்திருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, வக்கலனி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலானில் நபி எனக்கு பொறுப்பு கொடுத்திருந்தார்கள். எதற்கு? பி ஹிஃப்தி ஸகாத்தி ரமலான். யாரெல்லாம் ஜகாத் கொடுக்கவில்லையோ அவர்களிடத்தில் போய் ஜகாத்தை வாங்கிட்டு வாப்பா. ஏன்பா? ரமலானில் ஜகாத் கொடுத்து விட்டால் மற்ற மாதங்களில் கொடுக்கப்படுகின்ற நன்மையை விட பல மடங்கு நன்மை ரமலான்ல யாரெல்லாம் தகுதியானவர்களோ ஜகாத்தை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி என்னை நிர்ணயித்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். அதனால நம்முடைய ஹலாலான பணத்தை ஜகாத் கொடுத்தால் பாவம் போய்விடும் என்றார்கள் பெருமானார். ஆனால் ஒருவர் ஹராமான சம்பாத்தியத்தை சம்பாதித்து ஜகாத் கொடுத்தால் நபி சொன்னார்கள், லம் துதையிபுஹு ஜகாத், அவர் கொடுத்த ஜகாத் அவருடைய பொருளை சுத்தம் செய்யாது, அது அசுத்தமாகவே இருக்கும் என்றார்கள். ஹராமுக்கு ஹராம் தான் விலை. ஒரு ஹராம் ஒரு ஒரு ஹலாலை ஒரு சுத்தப்படுத்தி விட முடியாது. லா யஸ்தவில் ஹபீத்து மினத் தய்யிப், நல்லதும் கெட்டதும் அசுத்தமும் சுத்தமும் ஒருபோதும் ஒன்று சேராது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். எனவே அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஒரு ஆள் பல பேர் நோன்பு வைக்காம இருந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. நடுவில் ஒரே ஒருத்தர் நோன்பு வச்சுட்டு இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னாங்க, இவ்வளவு சாப்பிடுகின்ற நபர்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு நோன்பாளி இருக்கிறாரே, என்ன ரஜுல சாயிம், இதோ இந்த நோன்பாளி ஜாலசல் கௌம், எல்லா மக்களும் சாப்பிட்டு இருக்கிறாங்க, இவர் மட்டும் நோன்பு வைத்திருக்கிறார்.
சல்லத் அலைஹில் மலாயிகா ஹத்தா யுஃப்திர சாயிம். இந்த நேரத்திலிருந்து தொடங்கி மகரிப் நோன்பு துறக்கிற வரைக்கும் மலக்குமார்கள் இவருக்காக பாவ மன்னிப்பு தேடி கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்களா? அதனால நம் தொழில், நம்ம வியாபாரம் செய்யற இடத்துல, கடைகள்ல, ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் போகின்ற இடங்கள் எல்லாம் போகின்ற பொழுது பிறர் சாப்பிட்டுக் கொண்டே இருக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு ஆள் நோன்பாளியாக இருந்தால் உங்களுக்கு கூலி அதிகம். அதனால தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அப்படி மாத்தி விளங்குறோம். என்னங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம மட்டும் நோன்பு வச்சுட்டு இருக்கிறோமே என்று தவறாக நினைக்கின்றோம். கிடையாது. அந்த நோன்பா அந்த நோன்பை விட்டவர்களுக்கு மத்தியில் நீங்கள் நோன்பு வைத்தால் உங்களுடைய நோன்புக்கு விலை கூட என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இந்த ரமலானை இப்படியெல்லாம் நாம் சந்தோஷப்படுத்த வேண்டுமோ. பெருமானார் இன்னைக்கு நோன்பு வச்சுக்கிட்டு கண்ணை சுருமா போட்டா நோன்பு முடிஞ்சிருமா, அத்தரை தடவுனா நோன்பு முடிஞ்சிருமா, மிஸ்வாக்கு தடவுனா நோன்பு முடிஞ்சிருமா என்றெல்லாம் மக்கள் சந்தேகப்படுகின்றார்கள். உண்மையிலேயே இதனாலெல்லாம் நோன்பு போவே போவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன, லொஹருக்கு பிறகு யாரும் மிஸ்வாக் செய்யாதீங்க. மிஸ்வாக் செய்வதாக இருந்தால் காலையில செஞ்சுக்கோங்க, ஒரு ஏ காலையில பத்து மணிக்கு செஞ்சுக்கோங்க. மாலை நேரத்தில் மிஸ்வாக் செய்யாதீங்க, நோன்பு வச்சுட்டு என்று சொன்னார்கள். நபியும் அதை செய்யறதை விரும்ப மாட்டார்கள். ஹதீஸில் வருகிறது. ஆனா இது நோன்பு முறித்து விடுமா, இது நோன்பு முறித்து விடுமா என்று கேட்கின்றவர்களே, இதெல்லாம் நோன்பு முறியுமா சந்தேகம் தான். ஆனால் நபி நோன்பை முறிக்கும் சொன்னது என்ன தெரியுமா? அல் கீபத்து துஃப்திரு ஸாயிம். நோன்பு வைத்துக் கொண்டு யாராவது ஒருவன் புறம் பேசினால் நோன்பாளியுடைய நோன்பை முறித்து விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தீங்களா? ரெண்டு பேர் நோன்பு வச்சுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க யாரையோ பற்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னு ரெண்டு பேர் வந்தாங்க. வந்தோன்னு நபி சொன்னாங்க, வாந்தி எடுங்க, வாந்தி எடுங்கன்னா. ஏன் யார் சொன்னா என்ன செய்யுங்க? இதோ வாந்தி எடுங்க. வாந்தி எடுத்தால் ஒரு மனிதனுடைய சதை துண்டு கறி கீழே விழுகிறது, கறி கீழே விழுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு வைக்கக்கூடிய நீங்கள் பிறரை பற்றி புறம் பேசியதன் காரணமாக அவருடைய கறியை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள், உங்கள் நோன்பு முறிந்து விட்டது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்னைக்கு நம்ம நோன்பு வச்சு நான் யாரை பத்தி பேசுறேன்னு சொல்றதுக்கு இல்ல. போன்ல வாட்ஸ்அப் இருக்குது பாருங்க, அது ஒன்று போதும் நம்முடைய நோன்பை முறிக்கிறது. ஏங்க இங்க இருந்து அந்த மெசேஜ் அங்க ஃபார்வர்ட் பண்றது, அங்க இருந்து இதை பாக்குறது, அவருடைய குற்றங்குறைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எதற்குங்க நமக்கு நோன்பு? அதனால்தான் ஒரு காலத்தில் நோன்பு வைத்து விட்டால் டிவி எல்லாம் மேல தூக்கி ஏத்துனாங்க. இன்னைக்கு டிவியில ஒண்ணுமே கிடையாதுங்க, போன் தான் எல்லாமே வந்து விட்டது. அதனால் போனை தூக்கி ஓரம் வச்சு விட்டால் போதுமானது. ஒருத்தர் நான் எல்லாமே எதுவுமே செய்யறது இல்லைங்க, போன் மட்டும் கையில வச்சுட்டு இருக்கிறார் என்றால் அவர் எல்லாம் செய்து விட்டார் என்று தான் அர்த்தம். ஏங்க பெருமானார் சொன்னார்கள், ஐந்து வஸ்துக்கள் நோன்பை முறித்துவிடும். அதில் ஒன்று அந்நதரு பிஷஹ்வா, இச்சையோடு அந்நிய பெண்ணை பார்க்குதல். பார்த்தீங்களா? நீங்க சொல்லுங்க போன்ல, நான் எந்த பெண்ணுடைய போட்டோவும் போன்ல வருதுன்னு சொல்லுங்க. நாம் எதையோ தேடுகின்றோம், ஆனால் கிடைப்பது ரிசல்ட் வேற ஒன்றுங்க. நான் குர்ஆன் ஓதுறது தாங்க சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கிறது. குர்ஆனுடைய ஆப்புங்க ஓதி கொண்டே இருக்கிறோம், நடுவுல டக்குன்னு ஒரு கட்டாயி ஒரு விளம்பரம் வருதுங்க, ஒரு போட்டோ வருதுங்க, ஒரு பாடல் வருதுங்க, ஒரு அசிங்கமான ஆடல் வருகிறது. எதை நாம் தேடினோம், எதை பார்க்க போகிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் சொன்னார்கள், காலம் கடக்க கடக்க நன்மையை உங்களுக்கு சிந்தனையை தூண்டாது. மாமின் ஆமின் இல்லா பஅதஹு ஷர்ரும் மின்ஹு.
வர வருகின்ற காலங்கள் சென்ற காலத்தை விட மிக மோசமானதாக இருக்கும் என்றார்கள் பெருமான். அதனால ரொம்பவும் நான் நேரம் கடந்து விட்டது. அதனால் இன்று நாம் செய்ய வேண்டிய காலம் எல்லாம் என்ன தெரியுமா? குர்ஆன் எடுக்கிறது. இது ஷஹருல் ஷஹரு ரமலான், ஷஹருல் குர்ஆன். ரமலானுக்கு என்னென்ன பேர் கொடுக்கணும்னு கேட்டா இது குர்ஆனுடைய மாதங்க. குர்ஆனோடு தான் நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு மற்ற நாட்கள்ல நாம் குர்ஆன் ஓதுற வாய்ப்பே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, ஏழு நாட்களுக்குள் ஒரு குர்ஆனை முடியுங்கள். இக்ரஉ அல் குர்ஆன ஃபீ சப்இன். ஏழு நாட்களுக்குள் ஒரு குர்ஆனை முடியுங்கள்னாங்க. நமக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏழு நாட்குள்ள பேப்பரை திருப்பினா கூட நம்மளால முடிக்க முடியாது. ஓதுறதை விட்டுருங்க, வெறும் காலி பேப்பரை திருப்பினா கூட ஏழு நாள் நம்மளால திருப்ப முடியாது என்று சொன்னால் ஏழு நாட்களுக்குள் குர்ஆனை முடியுங்கள்ன்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் பின் ஆஸ் நபியிடத்தில் போயிட்டாங்க. யார் சொல்லலாம், எனக்கு இன்னும் சக்தி இருக்கிறது, நான் ஏழு நாளை விட கம்மியா குர்ஆனை முடிச்சிருவேன் என்று சொல்லுகின்ற பொழுது, இல்லப்பா ஏழு நாள் தான் அதிகம், மூணு நாளை விட குறைவாக ஒரு குர்ஆனை முடிக்க கூடாது. ஏன்? அதை விட குறைவாக முடித்தால் அந்த குர்ஆனுடைய ஞானம் விளக்கம் புரியாது என்றார்கள் பெருமானார். அதனால் லம் யதஃபக்கா மன் கரஅல் குர்ஆன ஃபி அகல்ல மின் ஸலாஸ், மூன்று நாளை விட குறைவாக யார் குர்ஆனை ஓதி முடிப்பாரோ அந்த குர்ஆனுடைய ஞானம் அவருக்கு புரியாது என்றார்கள். அதனால் ஏழு நாள் நபி அவர்கள் கொடுத்தார்கள். நம்ம எல்லாம் குறைஞ்சது லைலத்துர் ரஹமா முதல் பத்து நாளைக்கு ஒரு குர்ஆன், இரண்டாவது லைலத்துல் மக்ஃபிரா மன்னிப்பினுடைய பத்து அதில் ஒரு குர்ஆன், லைலத்துல் இத்கு மினன் நார் கடைசியில் ஒரு பத்து ஒரு குர்ஆன், மூணு குர்ஆன் முடிக்கக்கூடிய வளமை நமக்கு இருந்தால் எவ்வளவோ அந்த குர்ஆன் நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க? சுஃபியானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி பற்றி வருகிறது, ரமலான் மாதத்துடைய பிறை பார்த்து விட்டால் மக்களுடைய கண்களை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வார்கள். வஅகதல் முஸ்ஹஃப, நான் யாரிடத்திலும் பேச மாட்டேன், என் ரப்பிடத்தில் நான் பேசுவேன் என்று குர்ஆனை எடுத்து விட்டு ஓதுவார்கள் ஓதுவார்கள். போதும் உங்களிடத்தில் பேசியதெல்லாம் பேசி பேசி எங்களுக்கு என்ன கிடைத்தது? பாவத்தை தான் நாங்கள் சுமந்து விட்டோம், நன்மையை சம்பாதிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று குர்ஆனை திறப்பார்கள், ஓதுவார்கள் என்று சொன்னார். அந்த மாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தஹஜ்ஜத் எவ்வளவு சிறப்புகள் சொன்னாலும் தஹஜ்ஜத்துடைய சிறப்பு நம்ம மற்ற நாட்கள்லாம் விழிக்கிற வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. நிர்பந்தமாக சஹருக்காக நாம் விழிக்கின்றோம். ரெண்டே ரெண்டு ரக்காத் அல்லாஹ் முன்னாடி பொழுது பாரு, ரொம்ப பரக்கத்து பொருந்திய நேரம். ரொம்ப பேர் சொல்றாங்க, எவ்வளோ நான் துவா கேட்டுட்டேங்க, என்னுடைய காரியம் முடிய மாட்டேதுங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் கேட்கின்ற துவாவை தஹஜ்ஜதில் கேட்டு பாருங்கள். சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு துவா நிறைவேறவில்லை. சொன்னார்கள், நான் என் பிள்ளைகளுடைய பாவ மன்னிப்பிற்காக இரவில் ஒரு நேரம் ஒதுக்கி வைத்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்காக கேட்பேன். தாக்கம் என்ன தெரியுமா ஆயிடுச்சு? அவங்க கேட்டது என் பிள்ளை அல்லாஹ் மன்னிச்சிருன்னு சொன்னாங்க. ஏன்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் அடிச்சிட்டாங்க. அல்லாஹ் என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுத்தான்? ஒரு தந்தையின் துவா, தஹஜ்ஜதின் தாக்கம் என்ன தெரியுமா? என் பிள்ளைய மன்னிச்சிருன்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா பத்து பேரையும் நபியாக ஆக்கிவிட்டார்.
யாருங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க எல்லாம் நபி ஆயிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச வரலாறு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் நபி நினைச்சிட்டோம், கிடையாதுங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாம் நபி ஆயிட்டாங்க. யாருனால? தஹஜ்ஜத்தில் கேட்ட தந்தையின் துஆவின் காரணமாக அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் நபியாக ஆனார்கள் என்று சொன்னால், நுபுவத்தே கிடைக்கக்கூடிய அந்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். தந்தையின் நாவில் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சக்தியை கொடுத்திருக்கிறான். அதனால் தஹஜ்ஜத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு ரக்காத் தொழுங்க. இன்னைக்கு சஹருக்கு நம்ம எவ்வளவு நேரங்கள் செலவழிக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜ்ஜிலு அல் இஃப்தார், இஃப்தாரை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் இஃப்தாரை சாப்பிட்டுக்கோங்க. வஅக்கிரு அஸ்ஸுஹூர், சஹரை தாமதப்படுத்துங்க. ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு உட்கார்ந்துடாதீங்க. என்னங்க அஞ்சே கால் வரைக்கும் பாங்கு இருக்குதா? அது வரைக்கும் சில பேர் அந்த அட்டையில எப்படி போட்டிருக்கிறாங்களே, இந்த அட்டையில எப்படி போட்டிருக்கிறாங்களே. எங்க தீனுன்னு சொன்னாலே பேணிக்கையின் பேருங்க. ஹைரு தீனிக்கும் அல் வரா நபி சொன்னாங்க, உங்களுடைய தீனில் சிறந்தது என்ன தெரியுமா? பேணிக்கைன்னாங்க. அப்ப நம்ம என்னங்க செய்யணும்? டவுன் காசின்னு ஒருத்தரை வச்சிருக்கிறான். அதுக்கு தான் அவரு சொல்லுகின்ற நேரம் தான் சரியானது. அவர் பிற பார்த்தாதான் நம்ம பிற, அவர் நோம்புன்னு சொன்னாதான் நமக்கு நோம்பு, அவர் பெருநான்னு சொன்னாதான் நமக்கு பெருநா. அவரு ஒரு காலண்டர்ல போட்டிருக்கிறாரு. இன்னைக்கு ரொம்ப பேர் அதுல வேற சர்ச்சை இல்லைங்க. வாங்க எங்க இடத்துல எவ்வளவு நேரத்துக்கு பின்னாடி சொல்றாங்க, டவுன் காசி முன்னாடி சொல்லிட்டாராங்க. என்னைக்குமே ட்ரெயின் எப்படி தெரியுமா? மாமா மாம்பழத்துக்கிட்ட பிரேக்க பிடிச்சாதான் அது எக்மூர்ல வந்து நிக்குங்க. சேத்பட்டுலயே பிரேக்க போட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த ஸ்டாப் எக்மூர்ல வந்து நிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலே முக்காலுக்கு முடிங்கன்னு சொன்னாதான் நீ அஞ்சு மணிக்கு தண்ணியில வந்து நிப்ப. இல்லைங்க அஞ்சு மணிக்குன்னு சொன்னா நீ அஞ்சு மணிக்கு வாழைப்பழத்தை எடுப்ப. அதனால் மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி, அதற்காகத்தான் பேணிக்கைக்காக ஒரே ஒரு நிமிஷத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்டேன்னு சொன்னா இன்னைக்கு வாங்கே சொல்லப்படல, அதுக்குள்ளேயே இஃப்தாரை திறந்துடுறாங்க. என்னங்க அங்க ஒரு இதுல இங்க ஒரு இதுலன்னு சொல்லுகின்றார்கள். ஒரு நிமிடத்தின் காரணமாக உங்களுடைய ஒரு நாளுடைய நோன்பு போய்விடும். அதனால் பேணிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு செய்தி. இரண்டாவது இன்னொரு செய்தி, நோன்பு வந்துட்டாலே இந்த சர்ச்சைகள் வரும். என்னங்க, வித்திரு எப்படி தொழுகிறது? இப்ப வித்திரு ரொம்ப பேர் தொழுறாங்க, சில பேர் தொழுவாம போயிட்டாங்க. நபியினுடைய ஒரே ஒரு ஹதீஸை நான் இங்கே சொல்லுகின்றேன், யாரும் பயப்பட தேவையில்லை. இது சஹீஹ் முஸ்லிம்ல வருகின்ற ஹதீஸ். மன் காஃப அல்லா யகூம மின் ஆகிரில் லைலி ஃபல்யூத்திர். நபி சொன்னார்கள், யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ இரவின் கடைசி பகுதியில் நான் எழுந்திருப்பேன் தொழுவேன் என்று உறுதியாக உங்களுக்கு தெரிந்தால் அவர் வித்திரை கடைசியாக தொழுகட்டும் என்றார்கள் பெருமானார். ஆனா ஒரு மனுஷனுக்கு அவன் மேலேயே கேரண்டி கிடையாது. என்னங்க என்னால முடியாதுங்க, இங்கேயே தொழுதுட்டு போனா நல்லது, வீட்டுல போனா நமக்கு எரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம் சஹருக்கு, அதுல அந்த வித்திரு வேற தொழுகிறதாங்க என்றால் அவர் வித்திரை முன்னால் தொழுது கொள்ளட்டும். ஒருத்தர் வித்திரை பள்ளிவாசல்ல தொழுதுட்டாரு, அவரு பார்த்தா வீட்டுல போய் ரெண்டு ரக்கா தொழுகிற அளவுக்கு டைம் இருக்குதுன்னா, ஐயோ நம்ம வித்திரை தொழுதுட்டோமே, இதுக்கு பிறகு தொழுக கூடாது, கிடையவே கிடையாதுங்க அப்படின்னா நபி சொன்னார்கள், இஜ்அலு ஆகிர பில் ஆகிர லைலிக்கும் பில்லைலி வித்ரா, உங்கள் தொழுகைகளில் தொழுகையை கடைசியில இரவிலே நீங்கள் வித்ரை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். வாய்ப்பு இருந்தால். ஆனா வித்ரு தொழுது விட்டா எந்த தொழுகையும் தொழுவக்கூடாதுன்னு நபி சொல்லவே இல்லை. அதனால ஒருத்தர் வித்ரு இங்க பள்ளிவாசல் தொழுதுட்டாரு, வீட்டுல போன பிறகு தஹஜ்ஜத் தொழுலாமா? தாராளமாக தொழுது கொள்ளலாம். அதற்கு காரணம் நபி சொன்னது பேணிக்கின்ற அடிப்படையில் வாய்ப்பு இருந்தால் வித்திரை நீங்கள் முன்னால் தொழுது கொள்ளுங்கள் பயமாக இருந்தால் என்று சொல்லிவிட்டு, ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை சொன்னார்கள் நபி, இரவின் கடைசி பகுதி நீங்கள் தொழுகின்ற தொழுகைக்கு மலக்குமார்கள் சாட்சி சொல்லுகின்றார்கள். ஃபஇன்ன ஸலாத ஆகிர் லைலி மஷ்ஹூதத்துன். என்னங்க, இந்த டைம்ல தொழுகிற தொழுகைக்கு யார் கலந்துக்கிட்டான்னு தெரியல, இரவின் கடைசி பகுதியில் நீங்கள் தொழுகின்ற தொழுகையில் மலக்குமார்கள் கலந்து கொண்டு சாட்சி சொல்லுகின்றார்கள் அல்லாஹ்விடத்தில் என்று ஹதீஸில் வருகிறது. அதனால ரொம்ப பேர் உடல்நிலையை காரணம் காட்டி நோன்பு விட்டுறாங்க. நபி சொன்னது வேற மாதிரி, நாம் சொல்றது. இன்னைக்கு எந்த டாக்டர் கிட்ட வேணா போய் கேட்டு பாருங்களேன், என்னங்க நீங்கள் உணவை கட்டுப்படுத்துங்க, நீங்க சாப்பிடாதீங்க, ஒரு சுகர் டெஸ்ட் கூட சாப்பிடாம வாங்கன்றாங்க. நபி சொன்னார்கள் அன்றே சூமு தசிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் காணாமல் போய்விடும். பார்த்தீங்களா, இன்னைக்கு எந்த டாக்டர் கிட்ட போனா நோய்க்கு என்னங்க காரணம்? அதிகம் சாப்பிடுவது தான். நீங்க என்னங்க டயட்ல இருக்கணும், டயட்ல இருக்கணும். எல்லா டாக்டர்கள் சொல்லுகின்றார்கள். உலகத்தின் மிகப்பெரிய டாக்டர் முகமது ரசூலுல்லாஹ் அன்றே சொல்லிவிட்டார்கள், சூமு, நோன்பு வையுங்கள், தசிஹு, உங்கள் உடல்கள் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதனால் நாம் எப்படிப்பட்ட நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் சௌமே தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு என்னங்க? ஒரு நாள் பசி, ஒரு நாள் அவர்கள் மக்களோடு சாப்பிடுவார்கள், ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள். ஒரு இது நஃபிலான நோன்பாக இருக்கிறது. இதுவெல்லாம் ஹதீஸில் வருகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதனால இன்றைய நாள் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்ராவுடைய சில ஆயத்துகள் ஓதப்பட்டுச்சு. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு பெயர்கள் குர்ஆனில் எந்த சூறாவுக்கும் அவ்வளவு பெயர்கள் கிடையாது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டும் அவ்வளவு பெயர்கள் இருக்குது. அவ்வளவு பாக்கியம் பொருந்திய சூறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹாவை வச்சுட்டு ஒருத்தர் எனக்கு நோய் இருக்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம். ஏனால் எல்லா நோய்க்கும் நபி ஒரு ஒரு மருந்தை சொல்லியிருக்கிறார்கள். என்னங்க, இது ஒரு நோய்க்கு மருந்து, இது ஒரு நோய்க்கு மருந்து. உதாரணமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, தொண்ணூறு நோய்களுக்கு மருந்து என்றார்கள் பெருமானார். ஆனா எல்லாத்துக்கும் நம்பரை சொல்லிட்டாங்க. இது அஞ்சு நோய்க்கு, இது பத்து நோய்க்கு, மூன்றுக்கு மட்டும் நம்பரே சொல்லல. என்னங்க, எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொன்னாங்க. அதில் ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா. ஃபாத்திஹா என்பது எல்லா நோய்க்கும் மருந்து. ஃபாத்திஹத்துல் கிதாபி ஷிஃபாஉ மின் குல்லி தா. எந்த நோய்க்கு எத்தனை நோய்க்கு நபி சொல்லவே இல்லை, எல்லா நோய்களுக்கும் மருந்துன்னு சொன்னார்கள். ஒன்று. இரண்டாவது ஜம்ஜமை சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் மருந்து. மூன்றாவது தேனை சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் மருந்து. அதனால் சூரத்துல் ஃபாத்திஹா, அதனால் அதை ஓதி நாம் ஷிஃபாவை தேடுகின்ற பொழுது, இரண்டாவது வருஷ வருஷம் ஏற்படுகின்ற சர்ச்சை தான் தராவி. என்னங்க, இருபது ரக்காத்தா பதினெட்டு ரக்காத்தா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாரு இதை ஏற்படுத்தினார்? நபி மூணு நாள் தான் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, தொழுதாங்க, போயிட்டாங்க. செய்தனா உமர் இப்னு கத்தாபுடைய காலம் கூப்பிட்டாங்க உபை பின் காப், உலகத்திலேயே இந்த உம்மத்தின் மிகப்பெரிய காரி உபை பின் காப் ரலியல்லாஹு. எந்த அளவுக்கு சிறப்பு உபை பின் காப்னா, நபி ஒரு தடவை வந்தார்கள், உபை பின் காபை பார்த்து, உபை பின் காபை பாப்பா, அல்லாஹ் என்னை உன்னிடத்தில் குர்ஆனை ஓத சொன்னான், அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டான். இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரா அலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவரிடத்தில் போய் நான் ஓதுறேன்னு சொல்லி கத்துப்பாருங்க? யார் கத்துக்க முடியும்? பெருமானார் சய்யிதுல் அம்பியா, நபிமார்களின் தலைவர், அவர்கள் வந்து உபை பின் காபை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாஹ் உன் பெயரை சொல்லி என்னிடத்தில் சொன்னான், உன்னிடத்தில் ஓத என்று சொன்னால் உபை பின் காப் அழ ஆரம்பித்து விட்டார்கள். கேட்டார்கள், அல்லாஹ் சம்மானி லக், அல்லாஹ் என் பெயரை உங்களிடத்தில் சொன்னானா யா ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் உன் பெயரைத்தான் சொன்னான், அல்லாஹ் உன் பெயரைத்தான் சொன்னான் என்றார்கள். அப்படிப்பட்ட உபை பின் காபை தான் உமர் ரலியல்லாஹு பள்ளி வாசலில் தராவி இருபது ரக்காத் தொழு வைப்பதற்கு ஏற்படுத்தினார்கள். இப்ப நான் கேட்பது என்னவென்றால், உமர் ரலியல்லாஹுடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். உமர் ரலியல்லாஹு சொர்க்கவாசி, உமருன் ஃபில் ஜன்னா. உமர் ரலியல்லாஹு எங்க கேட்கிறார்? சொர்க்கத்துக்குள். நபி சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு போயிட்டு, உமரே எல்லா மாளிகையும் பார்த்தேன், உன் பெயரில் ஒரு சொர்க்கம் இருந்துச்சு, உள்ள போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், உன் ரோஷம் என்னை தடுத்தது. உமர் ரலியல்லாஹு ஆரம்பிச்சிட்டார், யார் சொல்லு, அதாரு அலை, நான் உங்கள் மீது ரோஷப்படுவானே யார சொல்லலாம், என் சொர்க்கத்தில் நீங்க கால வச்சிருக்கலாமே யார சொல்லலாம் என்று உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு ஏற்படுத்திய தராவி இருபது ரக்காத் உபை பின் காபை கொண்டு இன்று நாங்கள் இருபது ரக்காத் தொழுவது இல்லை என்றால், உமர் ரலியல்லாஹு மரணித்து ஜனாசா பள்ளி வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது. சையதுனா அலி இப்னு அபி தாலிப் வருகின்றார்கள், அழுகின்றார்கள், அழுகின்றார்கள். பக்கத்தில் இருந்த இப்னு மசூத் கேட்டார்கள், அலியே இந்த அளவுக்கு அழுகின்றீர்களே, நாங்கள் நீங்கள் இவ்வளவு அழுத பார்த்தது கிடையாது. சொன்னார்கள், அல்லாஹும்ம வஃபிக்னி அமல உமர் பின் கத்தாப், யா அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு செஞ்ச அமல் மாதிரி எனக்கு அமல் செய்யறதுக்கு தௌஃபீக் கொடு அல்லாஹ். யாருன்னு கேக்குறா? இஸ்லாத்தின் நான்காவது கலீஃபா, நபியுடைய மருமகன் பிள்ளை, ஃபாத்திமா நாயகியினுடைய கணவர் சையது ஹசன் ஹுசைனாருடைய தந்தையார் அலி ரலியல்லாஹு, தாருல் ஹிக்மத்தி அலியும் பாபுஹா என்று சொல்லப்பட்ட அந்த அலி ரலியல்லாஹு என்ன துவா கேட்கிறாங்க? உமர் ரலியல்லாஹு அமல் செஞ்ச மாதிரி எனக்கும் வாய்ப்பு கூட அல்லாஹ், எல்லா நன்மையும் எடுத்துட்டு போயிட்டாங்களே என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஜனாசாவில் ஏன் சொன்னார்கள்? அவர்கள் இந்த தராவியை அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால், அதனால் தான் நாம் இன்று இருபது ரக்காத்துகள் தொழுகின்றோம். சவுதியில இருபது ரக்காத்து இல்லைங்க, அங்க பத்து ஆயிடுச்சாங்க, அங்க இருபது ஆயிடுச்சாங்க. சவுதி நாம் என்றும் பின்பற்றது கிடையவே கிடையாது. சவுதி ஆதாரம் காட்டவும் கூடாது. நமக்கு சஹாபாக்கள் ஆதாரம். நபி சொன்னார்கள், அலைக்கும் பி அஸ்ஹாபி அலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன், என் வழியை பின்பற்றுங்கள், சவுதியை பின்பற்றுங்கள் நபி சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சவுதியை சாபமிட்டிருக்கிறார்கள் பெருமானார். வைலுல்லில் அரப், அந்த சவுதியின் மீது நாசம் உண்டாகட்டுமாக பெருமானார் சொன்னார். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் பிறந்த அரபு தேசத்தையே திட்டுகின்றீர்கள்? ஆமாம், நாம் இதன் கபசர் இதன் கசரல் கபஸ், அவர்களும் அழிக்கப்படுவார்கள், பாவம் பெருகி போய்விடுகின்றார்கள் பெருமானார். இன்னைக்கு என்னங்க சவுதி எல்லா விஷயத்திலும் பாவத்தில் அவர்கள் முன்னோடியாக இருக்கின்றார்கள். டபிள்யூஎஃப் என்று சொல்லுகின்ற அசிங்கம் அது சவுதியில் அப்பா போட்டுக் கொண்டு அரபிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன எவ்வளவு பெரிய வேடிக்கை! எதை சொல்ல சொல்றீங்க? சாராய கடைகள் பொது வெளிகளிலே வந்து விட்டது. அதனால் அவர்களால் நமக்கு ஆதாரம், சஹாபாக்கள் ஆதாரமானவர்கள். அதனால் அவர்கள் உண்டாக்கிய தராவி இருபது ரக்காத்துகள் உஸ்மான் கனியுடைய காலத்தில் நடந்தது, உமர் ரலியல்லாஹுடைய காலம், அலி ரலியல்லாஹுடைய காலத்தில் இப்படி இருபது ரக்காத் நடந்தது. எனவே நேரம் கடந்து விட்டது. நீங்கள் எல்லாம் இருபது நாட்கள் முப்பது நாட்களும் இருபது ரக்காத்துகளை தராவி தொழுக முயற்சி செய்யுங்கள். இதுதான் நமக்கு கபரில் வரும் என்ற அடிப்படையில் ரமதானில் ரெண்டு காரியத்தை செய்யுங்கள். ஒன்று குர்ஆன் ஓதுங்கள், இத்ஆமு தஆம், ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ நோன்பாளிகளுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு சஹருடைய உணவு, பேரிச்சம்பழங்கள், அதை இஃப்தாருடைய உணவுகள் கொடுங்கள். இது ரெண்டும் தான் ரமதானுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த ரமதானை எல்லா வகையிலும் சிறப்புப்படுத்துகின்ற அல்லாஹ் தஆலா எந்த நோக்கத்திற்காக இன்று சில பேர் குர்ஆனை சரியான முறையில் ஓத மாட்டாங்க. சூரத்துல் பகரா சில ஆயத்தில் ஓதப்பட்டுச்சு, ஆயிஷா ரலியல்லாஹு இடத்தில் சொல்லப்பட்டு சில பேர் வேக வேகமா குர்ஆன் ஓதி முடிச்சிடறாங்க என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், நபி எப்படி தெரியுமா ஓதுவாங்க? ஏதாவது ஒரு ஆயத் சொர்க்கத்தை பற்றி வந்து விட்டால் நபி ஸ்டாப் பண்ணி அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தா என்று கேட்பார்கள். ஏதாவது நரகத்தை பற்றி உள்ள ஆயத் வந்து விட்டால் நபி உடனே ஸ்டாப் பண்ணி அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு தா என்று ஒவ்வொரு ஆயத்தையும் இப்படித்தான் ஓதுவார்கள் என்று அலி செய்த ஆயிஷா ரலியல்லாஹு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நோன்பாளி ரொம்பவும் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். ரமலான் இன்றிலிருந்து தொடங்கிவிட்டது. சில பேர் தப்பா புரிஞ்சுட்டாங்க, ஃபஜ்ர்ல இருந்து மகரிப் வரைக்கும் தான் ரமலான், அதுலதான் கட்டுப்பாட்டோடு இருக்கணும். மகரிப் பிறகு நம்ம எதை விரும்புமானாலும் செய்யலாம். என்னங்க நோன்பு முடிஞ்சு போச்சுங்க? கிடையாதுங்க. நோன்பினுடைய ஒவ்வொரு நொடியும் பரக்கத்தானது. தசஹரு நபி சொன்னாங்க, சஹரை இன்னைக்கு சஹரை நம்ம எங்கெங்கயோ உட்கார்ந்து சாப்பிடுறோம். நபி சொன்னாங்க, தசஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா, சஹரை சாப்பிடுங்கள், சஹரிலே பரக்கத் இருக்கிறது. எங்கெங்க உட்கார்ந்து சாப்பிடணும்? மனைவி மக்களோடு, பிள்ளைகளோடு, அப்படி ஒரு தட்டிலே எல்லாரும் சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பரக்கத்து நேரடியாக இறங்குகிறது என்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசதி வாய்ப்பு இல்லாதவருக்காக நம் பள்ளிவாசல் போன்ற இடங்களில் கூட பயனாளிகளுக்காக, நோயாளிகளுக்காக, வீட்டுல பேச்சுலராக இருக்கக்கூடியவர்கள், கல்லூரிகளில் படிக்கக்கூடியவர்களுக்காக இது போன்ற பள்ளிவாசல்கள் சஹர் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றவர்களெல்லாம் குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிடுங்கள். நபி அவர்கள் தன் மனைவி மக்களோடு தான் சஹர் சாப்பிட்டார்கள் என்று ஹதீஸ்களில் வருகிறது. அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த ரமலான் அதே மாதிரி கொஞ்ச நேரத்துல நம்ம நியத் சொல்லி தர போறோம். ஹனஃபியாக்கள், ஷாஃபியாக்கள் என்றெல்லாம் இருக்கிறது. சிறப்பு என்ன தெரியுமா? இரவிலேயே நியத் சொல்லி விட்டுறலாம். ஏன்னா பெருமானார் சொன்னார்கள், மல்லம் யஜ்மஇ சியாம கப்லல் ஃபஜ்ர், யார் ஃபஜ்ருக்கு முன்னால் ரமலானுடைய நோன்பை நியத்து வைக்கவில்லையோ ஃபலா சியாம, அவருக்கு நோன்பே கிடையாதுன்ட்டாங்க பெருமான். அதனால தான் இரவிலேயே நம்ம நீயத் சொல்லி கொடுத்துடுறோம். என்னங்க, காலையில அவர் நீயத்து வச்சாலும் சரி வைக்காவிட்டாலும் சரி, இரவிலேயே நீயத் சொல்வது பரக்கத்தாக இருக்கிறது. அந்த நோன்பு கம்ப்ளீட் ஆகி விடுகிறது. அல்லாஹ் தாலா இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பரக்கத்தை கொண்டும் பக்ராவுடைய சில பரக்கத்துகளை கொண்டும் அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து ரமலானை திரும்ப திரும்ப ரமலானை பெற ஆசைப்பட வேண்டும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு ஆசைப்பட்டார்கள் பத்து வயசில், அல்லாஹ் எனக்கு நூறு ரமலானை தா. எத்தனை ரமலானை தான்? இன்னைக்கு நம்ம அப்படி கேட்கறதே இல்லைங்க. நூறு ரூபா தான் கேட்கிறோம். கடைக்கு போனா இன்னைக்கு வியாபாரம் கொட்டோ கொட்டு கொட்டணும் அப்படின்னு நினைக்கின்றோமே தவிர யாராவது நூறு ரமலான் அல்லாஹ் கிட்ட கேட்டிருக்கிறோமோ? அனஸ் பின் மாலிக் கேட்டார்கள், அல்லாஹ் பத்து வயதில் நூறு ரமலானை தா. நூறு ரமலானை பெற்று இந்த உலகில் மரணித்தார்கள் அனஸ் ரலியல்லாஹு. நாம் என்ன ஆசைப்படுவோமோ அல்லாஹ் அதை தான் பூர்த்தி செய்வான். ஆனா இந்த தன்னி அபதீபி, என் அடியான் எதை ஆசைப்படுகிறானோ நான் அதை நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹ் ஹதீஸை குதுசியில் சொல்லித் தருகின்றான். ஆசைப்படுங்கள். குர்ஆனை நூறு குர்ஆனை இந்த ரமலானில் ஓதி முடிப்பேன் ஆசைப்படுங்கள். நூறு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பேன் என்று ஆசைப்படுங்கள். நான் நூறு ரமலானை பெற வேண்டும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ்வால் முடியாத எதுவும் கிடையாது. போன ரமலான நம்ம பக்கத்துல தொழுதவர்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்க. மஹல்லாவாசிகளை எத்தனையோ பேர் போன ரமலானில் இருந்தவர்கள் இன்று இல்லை. அல்லாஹ் நமக்கு எத்தனை ரமலான் வைத்திருக்கிறான் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு நாளையும் நாம் கண்ணியப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த ரமலான் திரும்ப திரும்ப நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் தாலா இன்று ஓதப்பட்ட சூரா அந்த பக்ராவுடைய சில வசனங்களை கொண்டு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பரக்கத்தை கொண்டு நமக்கு எல்லா வகையான பாதுகாப்பை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.